ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க டெட் எக்ஸாமுக்கான வீடியோஸ் தான் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி டெட் எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் வந்து லைவ் டெஸ்ட் வந்து போட்டுட்ருக்கோம். ஓகேங்களா? தமிழ் லைவ் டெஸ்ட்டில் ஆறாம் வகுப்பு ரெண்டு பருவங்கள் முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி நம்ம ஆறாம் வகுப்பு மூன்றாம் பருவமும் நம்ம வந்து பார்க்க போகிறோம் லைவ் டெஸ்ட்டில். அது டெய்லி கண்டினியூ ஆக போகுது. தமிழ் ஒரு பக்கம் அப்படி போக போகுதுங்க. ஓகேங்களா? அது இல்லாமல் நம்ம அது நெக்ஸ்ட் வீக்லேருந்து சயின்ஸ் சோசியலாம் ஆரம்பிக்க போகிறதா சொல்லியிருக்கோம். அதுக்கான அப்டேட்டும் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? இப்போ சைக்காலஜி உங்களுக்கு வந்து நடத்தியும் கொடுப்பேங்க. சைக்காலஜி இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் எல்லாமே உங்களுக்கு நடத்தியும் கொடுத்துருவேன். ஆனால் அது இல்லாமல் நம்ம என்ன பண்ணணும், சைக்காலஜியில் டெய்லி ஒரு டென் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ டெய்லி டென் கொஸ்டின்ஸ் என்ன பண்ண போகுது, சைக்காலஜியில் போக போகுது. இது உங்களுக்கு ஒரு பக்கம் அப்படியே நீங்கள் வந்து படிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் அது வந்து பலனாக இருக்கும். ஏன்னா அந்த டெய்லி டென் கொஸ்டின்ஸில் நம்ம எப்படி கொடுக்க போகிறோம் அப்படின்னா, ஸோ ஃபில்டர் பண்ணி ரொம்ப முக்கியமானது மட்டும்தான் அங்கே வந்து கொடுப்போம். ஸோ இப்போ நம்ம வந்து இப்போ இப்போ முயன்று தவறி கற்றல் கொடுக்குறோம் அப்படின்னா அங்கே நம்ம அது ஸ்டோரி ஃபுல்லாக சொல்கிற போல இருக்கும். அது நம்ம எக்ஸ்ட்ரா எல்லாத்தையும் சொல்கிற போல இருக்கும். ஆனால் இங்கே அப்படி இல்லை. ஸோ அந்த முக்கியமான பாயிண்ட்ஸ் எதெல்லாம் கீ notes எதெல்லாம் இது ஒன்று கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி பாயிண்ட்ஸ் தான் நம்ம என்ன பண்ணுவோம், இந்த டென் கொஸ்டின்ஸில் கொடுப்போம். இது உங்களுக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக வந்து இருக்கும். ஓகேங்களா? சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள வந்து போகலாம். ஸோ அது நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக வந்து உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? இப்போ நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா உளவியல் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்டார்ட் பண்ணிடலாம் பாருங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், உளவியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? ஸோ உளவியலின் தந்தை அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு தான் உங்களுக்கான கேள்வி. ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வில்லியம் ஹுண்ட். சி தாங்க இதுக்கான ஆன்சர். வில்லியம் ஹுண்ட் அப்படின்றவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா உளவியலின் தந்தை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுறாரு, அழைக்கப்படுறாரு. அடுத்த கொஸ்டின், நவீன உளவியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? என்னதுங்க? நவீன உளவியலின் தந்தை அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுபவர் யார்? சூப்பர், யாருங்க? சிக்மன் ஃப்ராய்டு. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ உளவியலின் தந்தை அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா வில்லியம் ஹுண்ட். நவீன உளவியலின் தந்தை அப்படின்னு கேட்டாங்கன்னா சிக்மன் ஃப்ராய்டு. சிக்மன் ஃப்ராய்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா நவீன உளவியலின் தந்தை. நோக்க கொள்கையின் தந்தை யார்? நோக்க கொள்கையின் தந்தை யார்? சூப்பர், இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? நோக்க கொள்கையின் தந்தை யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வில்லியம் மக்டூகல். ஏதாங்க இதுக்கான ஆன்சர். நோக்க கொள்கை அல்லது இயல்போக்க கொள்கைன்னு சொல்லலாம். இயல்போக்க கொள்கையும் யார் தான் சொல்லியிருப்பாரு? வில்லியம் மக்டூகல் தான் வந்து சொல்லியிருப்பாரு. அப்போ நோக்க கொள்கையின் தந்தை சொல்லிட்டு அழைக்கப்படுபவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வில்லியம் மக்டூகல். ஓகேங்களா? வில்லியம் மக்டூகல் தான் வந்து இதுக்கான ஆன்சர். இவர் தான் வந்து நோக்க கொள்கையின் தந்தை அப்படின்னு அழைக்கப்படுறாரு. சமூக உளவியல் அறிமுகம், சமூக உளவியல் ஓர் அருமிகம். ஓகேங்களா? அங்க ஓர்னு வந்திருக்கணும், டைப்பிங் மிஸ்டேக். சமூக உளவியல் ஓர் அறிமுகம் எனும் நூலின் ஆசிரியர் யார்?
சூப்பர். யாருங்க? அதே வில்லியம் மக்டுகல். ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். சமூக உளவியல் அப்படின்ற நூலோட ஆசிரியரும் யாருன்னு பார்த்தீங்கன்னா வில்லியம் மக்டுகல் தான். இதுல தான் அவர் என்ன பண்ணிருப்பாரு, நடத்தை அப்படின்ற வேர்டை வந்து பயன்படுத்தியிருப்பாரு. அப்ப நடத்தை அப்படின்ற வேர்டு எதில் பயன்படுத்தப்படுதுன்னா சமூக உளவியல் ஒரு அறிமுகம்ன்ற நூல்ல பயன்படுத்தப்பட்டது. இதனோட ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வில்லியம் மக்டுகல் அப்படின்றவர் தான் வந்து இதனோட ஆசிரியர். அடுத்து நடத்தை கோட்பாட்டின் தந்தை யார்? நடத்தை கோட்பாட்டின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? சூப்பர். யாருங்க? ஜே பி வாட்சன். சி தான் இதுக்கான ஆன்சர். ஸோ அப்போ நடத்தை அப்படின்ற வார்த்தை வந்து எங்க பயன்படுத்தப்பட்டது அப்படின்னா நம்ம சமூகம் சமூக உளவியல் ஒரு அறிமுகம் அப்படின்ற வில்லியம் மக்டுகலோட நூல்ல அறிமுகப்படுத்திருக்கும். அந்த நடத்தையை வந்து பிரபலப்படுத்தியவர், நடத்தை என்ற விட பிரபலப்படுத்தியவர் யாருன்னா ஜே பி வாட்சன். ஆனால் தான் இவரை நடத்தை கோட்பாட்டின் தந்தை அப்படின்னு சொல்றாங்க. நுண்ணறிவு சோதனைகளின் தந்தை, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது ஆல்ரெடி எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி, ரொம்ப ரொம்ப முக்கியம். நுண்ணறிவு சோதனைகளின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? யாருங்க? ஆல்பர்ட் பீனே. ஏதான் இதுக்கான ஆன்சர். ஆல்பர்ட் பீனே தான் வந்து பாத்தீங்கன்னா நுண்ணறிவு சோதனைகளின் தந்தை. இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா நுண்ணறிவு சோதனை நேரத்துக்கான இதுகள் வந்து வழிகாட்டிருப்பார். அந்த ஒரு நுண்ணறிவு சோதனைகளின் தந்தைன்னு சொல்லிட்டு ஆல்பர்ட் பீனே வந்து அழைக்கப்படுறாரு. உள பகுப்பாய்வு கோட்பாடுகளை வெளியிட்டவர் யார்? இதுவும் ஆல்ரெடி எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி. உள பகுப்பாய்வு கோட்பாடு யாருடையது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உள பகுப்பாய்வு கோட்பாடுகளை வெளியிட்டவர் யாருங்க? சிக்மன் ஃப்ராய்டு. யாருங்க? சிக்மன் ஃப்ராய்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா உள பகுப்பாய்வு கோட்பாடு. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, லீப்சி எனும் இடத்தில் முதல் உளவியல் ஆய்வகத்தை நிறுவியவர் யார்? இது நம்ம ஆல்ரெடி படிச்சிருப்போம். லீப்சி எனும் இடத்தில் முதல் உளவியல் ஆய்வகத்தை நிறுவியவர் யார்? சூப்பர். யாருங்க? வில்லியம் ஹுண்ட். அதனால்தான் இவரை உளவியலின் தந்தை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, அழைக்கிறாங்க. ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒன்பதுல ஜெர்மனில இருக்கக்கூடிய லீப்சி அப்படின்ற இடத்துல தான் வந்து முதல் உளவியல் ஆய்வகத்தை வந்து இவர் வந்து அமைச்சிருப்பாரு. ஓகேங்களா? ஸோ இப்போ வில்லியம் ஹுண்ட் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒன்பது. அடுத்து பத்தாவது கேள்வி, உளவியலின் அத்தியாவசியங்கள் எனும் நூல் யாருடையது? ஸோ உளவியலின் அத்தியாவசியங்கள் அப்படின்ற ஒரு நூல் வந்து வெளியிடப்பட்டிருக்கும். அந்த நூல் யாருடையது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னங்க? பில்ஸ்பாரி. பி தாங்க இதுக்கான ஆன்சர். உளவியலின் அத்தியாவசியங்கள் அப்படின்ற நூல் யாருடையது அப்படின்னா பில்ஸ்பாரி அப்படின்றவுடையது தாங்க. ஓகேங்களா? ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா இவர் என்ன பண்ணிருப்பாரு, இந்த நடத்தை, மனிதனோட நடத்தையை பற்றிய ஒரு உளவியலை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய குறிப்பிட்டு எழுதியிருப்பார். ஓகேங்களா? நடத்தைன்ற வேர்டு எதெல்லாம் பயன்படுத்தப்பட்டிருக்குன்னு பார்த்துருவோம். ஸோ சமூக உளவியல் ஒரு அறிமுகம் அப்படின்ற வில்லியம் மக்டுகளோட அந்த நூல்ல பதியப்பட்டிருக்கும். அந்த நடத்தை, மனிதனோட நடத்தையை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து யார் எழுதியிருப்பார் அப்படின்னா இந்த நூல்ல, இந்த உளவியலின் அத்தியாவசியங்கள்ன்ற நூல்ல பில்ஸ்பாரி எழுதியிருப்பார். அதுக்கப்புறம் தான் அந்த நடத்தை கோட்பாட்டை அதிகமாக பிரபலப்படுத்தியிருப்பார் ஜே பி வாட்சன். ஆனால் தான் அவரை நடத்தை கோட்பாட்டின் தந்தைன்னு சொல்றாங்க. இது மூணு அப்படின்னு நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த டென் கொஸ்டின்ஸ் ஒரு ரிவிஷன் கொடுத்துறேன் பாருங்க உங்களுக்கு வேகமா.
உளவியலின் தந்தைனா வில்லியம் வுண்ட், நவீன உளவியலின் தந்தைனா சிக்மண்ட் ஃப்ராய்ட், நோக்க கொள்கையின் தந்தை. ஓகேங்களா? ஸோ நோக்க கொள்கையின் தந்தையை நம்ம அப்பயே பார்த்தோம். யாருங்க? வில்லியம் மக்டுகல். சமூக உளவியல் ஒரு அறிமுகம் நூலோட ஆசிரியரும் வில்லியம் மக்டுகல். நடத்தை கோட்பாட்டின் தந்தை ஜே பி வாட்சன். நுண்ணறிவு சோதனைகளின் தந்தை ஆல்பர்ட் பீனே. உளப்பகுப்பாய்வு கோட்பாடு வந்து பார்த்தீங்கன்னா சிக்மண்ட் ஃப்ராய்ட். லீப்சி அப்படின்ற இடத்துல ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒன்பதுல முதல் உளவியல் ஆய்வகத்தை ஏற்படுத்தியவர் வந்து பார்த்தீங்கன்னா வில்லியம் ஹுண்ட். உளவியலின் அத்தியாவசியங்கள் அப்படின்ற நூல் வந்து பார்த்தீங்கன்னா மில்ஸ்பாரியுடையது. ஓகேங்களா? சரிங்க, இந்த வீடியோல உங்களுக்கான ஒரு கொஸ்டின் வந்து கொடுக்க போறேங்க. அதுக்கான ஆன்சர் நீங்க என்ன பண்ணுங்க, கமெண்ட்ல சொல்லுங்க. உளவியலின் முதல் நூலான ஆன்மாவின் இயல்புகள் எனும் நூல் யாருடையது? பாருங்க, உளவியலின் முதல் நூலான, உளவியல் எழுதப்பட்ட முதல் நூல் எதுங்க? ஆன்மாவின் இயல்புகள் அப்படின்ற நூல் வந்து யாருடையது அப்படின்றத வந்து உங்களுக்கான கேள்வி. ஸோ இப்போ நாலு ஆப்ஷன்ஸ் இருக்கு பாருங்க. இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத நீங்க வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லைன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் வெயிட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து என்ன பண்ணிடுறேன், இதுக்கான ஆன்சர் கொடுத்துட்டு தான் அடுத்த டென் கொஸ்டின்ஸ் உங்களுக்கு கொடுப்பேன். ஓகேங்களா? இதே போல அடுத்தடுத்து டெய்லி நம்ம டென் டென் கொஸ்டின்ஸ் பார்க்க போறோம். உங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து அது மூலமா வந்து தெரிய வரும். ஓகேங்களா? ஸோ thank you guys. யாரும் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. யாரும் உங்க ஃப்ரெண்ட்ஸ் டெட் எக்ஸாம் படிச்சுட்டு இருக்காங்க, இல்லை பிஜிடிஆர்பி படிச்சுட்டு இருக்காங்கன்னா அவங்களும் என்ன பண்ணலாம், இந்த டென் கொஸ்டின்ஸை வந்து ஃபாலோ பண்ணலாம். அவங்களுக்கு அது பயனுள்ளதாக தான் வந்து இருக்கும். ஓகேங்களா? Thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். ஓகேங்களா? ஸோ எனக்கு அப்படியே நோன்னு சொல்லிடுங்க. இது போலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தமிழ், சைக்காலஜி, சயின்ஸு, ஓகேங்களா, அப்புறம் சோசியல் சயின்ஸ், இதே போல் அதுவும் வந்து ஒரு டென் கொஸ்டின்ஸ் ஃபாலோ பண்ணால் உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்குமா அப்படின்றத வந்து நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. அதே நம்ம அதாவது நடத்தி நான் Tamil test, science test, social test book வைஸாக நடத்தியும் கொடுத்துருவேன். அது இல்லாமல் முக்கியமான பாயிண்ட்ஸ் இந்த மாதிரி டென் டென் கொஸ்டின்ஸாக கொடுத்தா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குமா அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. அதையும் நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். இன்னொரு ஒன் வீக் கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும். ஏன்னா நான் பிஜிடிஆர்பிக்கு அவங்களுக்கு முடிச்சு கொடுத்துட்டு வந்துட்டேன் அப்படின்னா அப்புறம் நான் ஃபுல்லாக டெட்டு தான் பார்ப்பேன். அப்புறம் வேகமாக போகலாம். ஓகேங்களா? அது வரலாம் அப்படியே நீங்கள் பொறுமையாக பார்த்துட்டு இருங்க. Thank you guys.